الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد
وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. அல்லாஹ் தாலாவின் பேரருள், பெரும் கிருபை, அல்லாஹ்வுடைய ஃபசல், அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக அல்லாஹ் காட்டிக் கொண்டிருக்கிறான். மேலும் அல்லாஹ் நம்மை காமிலான நபி, காத்தமுன் நபி முகமது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அந்த பெருமையை நமக்கு நசீபாக்கினார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய எல்லா நியாமத்துகளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எல்லா நியாமத்தும், தொப்பி அல்லாஹ்வுடைய ரஹ்மத், கண்ணாடி அல்லாஹ்வுடைய ரஹ்மத், ஜுப்பா அல்லாஹ்வுடைய ரஹ்மத், கைலி அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எல்லா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அன்ஃபுஸ்ல எதுவெல்லாம் இருக்கோ அதுவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ஆஃபாக்குல எதையெல்லாம் பார்க்குறோமோ ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான். ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எல்லாமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வெளிப்பாடு. அல்லாஹ் ஒரு சிலருக்கு அதில் கூட கொடுத்திருக்கிறான், ஒரு சிலருக்கு குறைவா கொடுத்திருக்கிறான். ஜி, ஒரு சிலருக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள்ல கூட இருக்கும், ஒரு சிலருக்கு குறைவா இருக்கும். ஒரு சிலது சில பேர் பார்த்தீங்கன்னா டொயோட்டா கார்ல போறாங்க. டொயோட்டா காரு, அதுக்கு மேலே ஆடி காரு, பென்ஸ் காரு போறாங்க, BMW, வேற என்னம்மா அவ்வளோதானா? இது ஃபெராட்டாவா? என்னம்மா ஃபெராரியோவா? பேரே தெரியல. அப்படி ஒரு கார். எல்லாத்துக்கும் 4 வீல் தான் இருக்கு. அது மிதிச்சாதான் ஓடும், மிதிச்சாடி போகாது இல்லைங்களா? எல்லாம் ஒவ்வொரு வச்சிருக்கிறாங்க. சில பேர் எல்லாம் எப்படி கொடுத்துருக்குறான், அவங்களுக்கு சொந்த ஃபிளேட்டே வச்சிருக்காங்க. சொந்த ஃபிளேட் இருக்கும் போல. உலகத்துல அப்படி ஒருத்தர் வாழ்ந்தான். அல்லாஹ் தாலா அவங்க யாருன்னு நான் சொல்லலை, ஒரு நாட்டுடைய அரசர். அந்த அவரும் அவர் மனைவியும் ஷாப்பிங் போறதுக்கு அந்த நாட்டுல இருந்து ஃபிளேட் எடுத்துக்கிட்டு தனியா 2 பேர் மட்டும் அமெரிக்கா போவாங்க. போய் இறங்கி ஷாப்பிங், அவங்க மனைவி ஷாப்பிங் போகணுன்னாங்களாம். அதனால அவர் போக மாட்டார், அவங்க மனைவி அனுப்பிச்சுடுவார். போயிட்டு வருவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் நாட்டு மக்களே இராணுவ புரட்சி ஏற்பட்டு அவரை கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்து போட்டு வாயிலே குத்துனான். குத்தி சாக்கடையில வச்சு குத்தி அங்கேயே மூத்தார். யாருங்க பார்த்தீங்களா? அவரை கேள்விப்பட்டீங்களா? கடாஃபி. கத்தாபி, கடாபி. ஜி அல்லாஹ் மாத்திரம் பாருங்க, என்ன அவன்கிட்ட செல்வம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதை அவங்க கொண்டு பெருமடிக்கிறாங்க. அந்த பொருள் மாலுதாருக்கோ மாலு மஸ்த், அந்த பொருள்களை கொண்டவர்கள் பெருமடிக்கிறாங்க. அது அல்லாஹ்வுடைய ரஹமத் தான். அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாமல் ஜி. ஆனா அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள்லேயே மேலான ரஹமத் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹமத்துல மேலான ரஹமத் எது? இந்த காசு, பணம், செல்வம், செழிப்பு, வீடு, மாட மாளிகைகள், வாகனங்கள், இதுவல்ல மேலான ரஹமத்.
இந்த ரஹ்மத்துகள் இருக்கேம்மா, அல்லாஹ்வோட விரோதிகள்ட்ட இருந்துச்சுமா. ஃபிரௌன்ட்ட இருந்துச்சு, ஹாமான்ட்ட இருந்துச்சு, காரூன்ட்ட இருந்துச்சு, ஷத்தாதுட்ட இருந்துச்சு, அவங்கள்ட்டயும் இருந்துச்சு. இது ஸ்பெஷல் ரஹ்மத் அல்ல. ரஹ்மத்துடைய பத்துல ரஹ்மத்தை வாங்கணும்னா எல்லாத்துக்கும் கிடைக்கிற ரஹ்மத்தை வாங்கி பிரயோஜனம் இல்லை. எல்லாத்துக்கும் கிடைக்குது ரஹ்மத்து, அது எனக்கும் கிடைச்சிச்சு. என்ன ஸ்பெஷல் உனக்கு? அதுல ஸ்பெஷல் இல்லையே, அது ஸ்பெஷல் ரஹ்மத்தை வாங்கணும்ல, அதான ஸ்பெஷல். ஜி யாரெல்லாம் இந்த ரஹ்மத்துடைய ரஹ்மத்துடைய பத்துடைய பரக்கத்துல யாரெல்லாம் எனக்கு ஒரு ஆடிக்காரு கொடுத்துறல்லா, ஆடிக்காரு கொடுத்துறல்ல கேட்டு உட்காருங்க. ஒரு ஆடிக்காரு வந்துருச்சு, அது ஸ்பெஷல் ரஹ்மத்தா இல்லையே. அட எது அது லாயிலா இல்ல சொல்லாதவன் இருக்கிறது, ஒண்ணுக்கு போய் கழுகாதவன் இருக்கிறது. ஏன் விபச்சாரி வைத்திருக்கிறார், திருட வச்சிருக்கான், விபச்சாரி வச்சிருக்கான், கொலகார வச்சிருக்கான், கொள்ளக்கார வச்சிருக்கான். அது எப்படி காசு ரஹ்மத் ஆகும்? அப்ப நீங்க அதை போய் இந்த ரஹமத்துடைய இதுல கேட்டேன்னா அப்ப நீ அற்ப பயிராயிட்டு போயிருப்பா. ஜி ரஹமத்துடைய பத்துல அல்லாஹ்வுடைய ரஹமத்து கொட்டிட்டு இருக்கிற நேரத்துல எந்த ரஹமத்தை கேட்பது, எது சிறந்தது? அல்லாட்டே கேட்கறது, யாரெல்லாம் எந்த ரஹமத்தை அல்லாஹ் உன்னை கேட்கணும், அல்லாஹ் சொல்லு. அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல எந்த ரஹமத்தை கேட்கணும் தெரியுமா? குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ் சொல்றான், நீங்க இது எல்லா செல்வங்களும் இருக்க இதெல்லாம் தூக்கி வச்சிருங்க, நான் ரஹ்மத்து ஃபதுல்னு சொல்லக்கூடியது ரெண்டு. அது என்ன தெரியுமா? ஒண்ணு உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஈமான், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஈமான் கொடுத்ததே அந்த ஈமான். அகில உலகங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. இந்த ஈமான் இருக்கு, இந்த ரஹமத்து ஆக பெரிய ரஹமத், சாதாரண ரஹமத்து இல்லை. ஏன் எல்லோரும் வஸ்துக்கள் தேவை பூர்த்தி ஆகிறது, அந்த வஸ்துக்கள் தேவை பூர்த்தியாமல் அந்த வஸ்து பூர்த்தி செஞ்சுதான் பார்த்தாங்க. அல்லாஹ் உனக்கு ஒரு ஈமான கொடுத்த அந்த ஈமான எப்படிப்பட்ட ஈமான? இந்த வஸ்து பூர்த்தி செய்த இந்த வஸ்துவின் மூலம் இருந்து என் ரப்பு என் தேவையை பூர்த்தி செய்தான் ஈமான கொடுத்தான். இதுதான் உங்க ஆகப்பெரிய பகுதி, இதுதான் ஆகப்பெரிய ரஹமத்து. குல் பிஃபதுலில்லாஹ், தஃசீர் எடுத்து பாருங்க. குல் பிஃபதுலில்லாஹி வ ரஹ்மத்திஹி என்று அதனுடைய தஃசீர்ல எழுதியிருக்கிறாங்க. ஃபழ்ல் என்பதை கொண்டு இங்கு நோக்கம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஈமான், இதுதான் ஃபழ்ல். நமக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில எல்லாத்துக்கும் கொடுத்த ரஹ்மத் அல்லாஹ் நமக்கு கொடுக்கல. அதை கொண்டு நம்மளை பெருமடிக்க சொல்ல அல்லாஹ் சொல்றான், டேய் நீ பெருமடி, அவன் ஆடிக்கார வச்சு பெருமடிக்க முடியாது, ஏன் அவன் மேல 1000 பேர் வச்சிருக்கான். ஆனா உன் நெஞ்சில இருக்க ஈமான் எவனா கையுங்கடா, உனக்கு அவ்வளவு பெரிய ஈமான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவ்வளவு பெரிய ஈமான் அல்லாஹ் கொடுத்தான். எந்த ஈமான்? நீ இந்த ஈமானை எடுத்துட்டு கபருக்கும் போலாம், ஆடிக்கார தூக்கிட்டு கபருக்கு போக முடியாது. அது ஆடி வேண்டாம், உன்னை கபருக்கு அமுச்சு வேண்டாம் வைக்கும், ஒரு அடிக்கு அமுச்சு வச்சிடும், கபருக்கு வராது. ஆனா இந்த ஈமான் இருக்க லா இலாஹ இல்லல்லாஹ் கபருல வரும். முன்கர் நக்கீர் வருவாங்க. முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பவன் யாரும் இல்லை, அங்கிருந்து பதில் சொல்ல வைப்பவன் யாரும் இல்லை. கேள்வியும் கேட்க மாட்டாங்க, பதிலும் சொல்ல மாட்டாங்க.
நாரே தக்பீர்.
இந்த ஈமான் அங்க வரும், மஹ்ஷர்ல வந்து நிற்கும் இந்த ஈமான். எந்த ஈமான்? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஈமான். அதனாலதான் கேட்டாங்க உமர் நாயகம், கபருடைய நெருக்கம், கபர் உங்களை நெருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபர் எல்லாத்தையும் நெருக்கும், ஒவ்வொரு பூமியும் நெருக்கும். உடனே உமர் நாயகம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த ஈமான் அப்ப இருக்குமா? இப்ப எந்த ஈமான் நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்களோ லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஈமான், அந்த ஈமான் அங்க இருக்குமான்னு கேட்டாங்க. நீங்க கடைசி வரைக்கும் எந்த மௌத்தாருங்க அந்த ஈமான் அங்க இருக்கும், கபூர்ல இருந்தாங்க. அப்படின்னா அந்த கபரை பொளந்துரு வேண்டாம், கபரை பொளந்துரு வேண்டாம். हर मुश्किल को सुनाकर दूर करने वाला லா இலாஹ இல்லல்லாஹ். எல்லா முஷ்கில்களையும் தூக்கி விளாசி எறியக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த ஈமான் அல்லாஹ் கொடுத்தானே. குல் பிஃதலில்லாஹ் வ பிரஹ்மதிஹி. ரஹ்மத்னா ஜி ஒரு விளக்கம் எழுதுறாங்க குர்ஆன். என்ன விளங்குறீங்களா? வ பிரஹ்மதிஹி ஒரு விளக்கம் என்னவா? குர்ஆன் அல்லாஹ் கொடுத்தான், இன்பமயமான அல்லாஹ்வுடைய கலாம் நம்ம கொடுத்தான். இன்னொன்னு வ பிரஹ்மதிஹிக்கு விளக்கம், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். வமா அர்சல்நாக, நபியே நாம் உங்களை அனுப்பவில்லை இந்த ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த துனியாவுக்கு ரஹ்மத்தாகவே தவிர. அப்ப குல் பி ஃபதுலில்லாஹ், ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு ஒரு பெருமை கொடு, அதை கொண்டு சந்தோஷப்படு. இன்னொரு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
உனக்கு இந்த ரெண்டு கொடுத்துட்டேன். ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொரு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இதை கொண்டு சந்தோஷப்பட்டுக்கப்பா. ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைருன் மிம்மா யஜ்மஊன். அது யாரெல்லாம் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்களோ, துன்யாவே வச்சிருந்தாலும் சரி, மொத்த துன்யா அத்தனையை காண இது சிறந்தது. எது?
லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த ரெண்டையும் நீங்க தூக்கிட்டீங்க, இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்க, ஆனந்தம் வரும் தெரியுமா? நீங்க எங்க வேணாலும் போலாம். லா இலாஹ இல்லல்லாஹ். நடுக்கடலில் நீங்கள் நின்றாலும், நடுவானில் நீங்கள் நின்றாலும், இந்த பிளேட்டை தூக்கி பறந்து கொண்டிருப்பவன் யாரும் இல்லை. ஒரு ஆனந்தம் வரும் தெரியுமா?
ஆனந்தம், ஆனந்தம். இர்ஃபானியா மதரசாவில் ஆனந்தமா.
வா, வா, வா. ஜி, லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்க யாருப்பா? கபூர்ல போய் कौन है? मैं गुलाम मोहम्मद हूँ. நான் ரசூலுல்லாஹ்வுடைய குலாம். அது ஆனந்தம். ஃபபிதாலிக, அல்லாஹ் சொல்றா, இதை நீங்க கொண்டு பெருமை, இதை கொண்டு நீங்க பெருமைப்பட்டுக்கோங்க. ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. ஜி, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜி, உலகத்துல சந்தோஷப்படுறதுக்கு ஒரு செய்தி இருக்குன்னா இது ரெண்டு தான். மற்ற எதுக்குமே நீ சந்தோஷப்பட முடியாது. காரணம் என்ன தெரியுமா? எல்லா பொருளும் வரும், அழிஞ்சு போகும். எல்லா பொருளும் வரும், அழிஞ்சு போகும். இந்த ரெண்டு வரும் நிரந்தரமா இருக்கும். உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும், உன்னை வாசில் ஹக்காக்கிரும், உன்னை காமிலாக்கிரும். மற்ற எல்லா பொருளோடு இருக்கும். அப்ப எந்த சந்தோஷமும் சந்தோஷம் அப்போதைக்கு இருக்கும், நிரந்தரம் அல்ல. அப்ப அதுல பெருமைப்பட்டு என்ன பிரயோஜனம்? பை, ஒருத்தன் பொண்டாட்டி அழகு, பொண்டாட்டி அழகு எவ்வளவு நாள் சொல்ல முடியாது? என் பொண்டாட்டி அழகு, என் பொண்டாட்டி அழகு. அவ்வளவுதான். முதல்ல சொல்றது தோல் சுருங்குற வரைக்கும். அவ்வளவுதான். இது போல 10 வருஷம், 5 வருஷம், ஒரு நாலு மொழி எழுதுற வரைக்கும். அதுக்கப்புறம் உனக்கே ரசிக்காது. இவரா? ஜி, ஜி, அவ்வளவுதானங்க. நான் புது படம் வாங்கிட்டேன், புது படம். எது வரைக்கும் அது? அது பழசான வரைக்கும், முடிஞ்சு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அஸ்ஸலாமு அலைக்கும். எவ்வளவு நாள் வச்சுட்டு ஒண்ணு வச்சுட்டு இருந்தார், காணாம போச்சு அது. இப்ப வேற வந்துருச்சு. இப்ப அது போச்சு பாருங்க, முடிஞ்சுச்சு.
ஜி, அவ்வளவுதான். அது எதுவுமே நிரந்தரமான சந்தோஷமே இல்லை. ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ் கையில எடுத்துக்கோங்க. வா, வா, வா. ஜி, லா இலாஹ இல்லல்லாஹ். 24 ஹவர்ஸ் துஅதி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. அல்லாஹ் சொல்றான், 24 into 7, any time உங்களுக்கு ஒரு பிரயோஜனத்தை தந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ். ஜி, அப்ப அல்லாஹ் சொல்றான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைருன் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆனா நாம என்ன பெருமை அடிக்கணும் தெரியுங்களா? ஏய், மோலாட்ட இந்த 10ல கேட்கணும்னு அல்லாட்ட எதை கேட்கணும்? ரப்பே, யா அல்லாஹ், பிச்சை போடு ரப்பே. யா அல்லாஹ், என் ஷானுக்கு பிச்சை போடாத, உன் ஷானுக்கு பிச்சை போடு. என் ஷானுக்கு பிச்சை போடாத. நான் ஏந்தி வந்திருக்கும் பாத்திரம் என்னவோ சின்னதுதான். ஏன் அற்ப சிந்தனை இது. ஆனா ரப்பே, நீ ரஹ்மத்துடைய 10ல பிச்சை போடுற ரப்பே, எதை நீ குர்ஆன்ல கைரும் மிம்மா யஜ்மஊன் சொன்னியோ, அந்த ஃபதுலையும் ரஹ்மத்தையும் பிச்சை போடுறா.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
இன்னைக்கு அல்லாஹ் இந்த குர்ஆன் ஆயத்தை ஓத வச்சான் காலையில. அதுல இருந்து அல்லாஹ்ட்ட அதான் கேட்டிருக்கிறேன், ரப்பே யா அல்லாஹ். அது நான் இதுதான் கேட்கல இப்ப. எனக்கு இது கொடு, அது கொடு, ரஹ்மத்து கொடு. யாரா ரஹ்மத்துடைய 10 ரஹ்மத்து வேணும் அல்லாஹ். ஆனா அந்த ரஹ்மத்து என்ன ரஹ்மத்து அப்படின்னு நீ குர்ஆன்ல எது சொன்னையோ, எந்த ஃபதுலை கொண்டு நீ பெருமடிக்க சொன்னையோ, எந்த ஃபதுலை கொண்டு நீ ரஹ்மத்தை கொண்டு சந்தோஷப்பட சொன்னையோ, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நிச்சயம் கொடுக்குறேன். யாரெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி கொடுத்தா அது பேர் பெஸ்ட் கிடையாது, ஸ்பெஷல் கிடையாது, அது விஐபி கிடையாது. யாரெல்லாம் எங்களை இந்த ரம்ஜான்ல யாரெல்லாம் எங்களை விஐபி சாப்பாடு கொடுத்து விஐபி ரஹ்மத்து கொடுத்தா என்ன ரஹ்மத்து? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த ரஹ்மத்து எங்களுக்கு பிச்சை போடலாம்.
ஆமீன், ஆமீன்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ரஹ்மத்தை பெற்றவர்களாய் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.